ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது ராமானுச நூற்றந்தாதியின் 92வது பாசுரம். சுலபமான பாசுரம் தான். பாருங்க எப்படி இருக்குன்னு. புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன் அடி போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி நுவன்றுமிலேன் செம்மை நூல் புலவர்க்கு என்னருங்கீர்த்தி ராமானுச இன்றி நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ற இக்காரணம் கட்டுரையே. புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன் அடி போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி நுவன்றுமிலேன் செம்மை நூல் புலவர்க்கு எண்ணருங்கீர்த்தி ராமானுச இன்று நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ற இக்காரணம் கட்டுரையே. ராமானுஜர்கிட்ட ஒரு என்ன காரணம் சொல்லும், என்னுடைய நெஞ்சுள்ளும் கண்ணுள்ளும் நின்றதற்கான என்ன காரணம் அப்படின்னு கேட்குறார். ராமானுஜர் இப்படி கூப்பிடுறார். செம்மை நூல் புலவர்க்கு எண்ணருங்கீர்த்தி ராமானுச. செம்மை நூல் புலவர்க்குன்னா நன்றாக நூல்களை பயின்றவர்களுக்கு, நிறைய விஷயம் தெரிஞ்சவர்களுக்கு, அவர்களுக்கு கீர்த்தி, அவர்களாலும் புகழப்படுகின்ற ராமானுசன். அதான் அர்த்தம். செம்மை நூற்புலவர்க்கு எண்ணருங்கீர்த்தி ராமானுச, சொல்ல முடியாத எண்ண முடியாத புகழை உடைய ராமானுசரே அப்படின்னு கூப்பிடுறார். தன்னை பற்றி சொல்கிறார். புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன். நான் நோன்புகள்லாம் ஒன்றும் செய்கிறது கிடையாது, விரதமெல்லாம் இருக்கிறது கிடையாது, அது மாதிரி தீர்த்தங்களுக்கு சென்று நீராடுறதெல்லாம் கிடையாது, எந்த விதமான டிசிப்ளினும் கிடையாது என்கிட்ட அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன் அடி போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி நுவன்றுமிலேன். நுவன்றுமிலேன்னா சொல்கிறதில்லை. என்னத்தை சொல்கிறதில்லை? போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி, உம்மை பற்றின உயர்வான விஷயங்களை நான் கேள்விப்பட்டு அதை திருப்பி சொல்கிற வழக்கம் என்கிட்ட கிடையாது. உன்னை பற்றி நிறைய விஷயம் நான் கேள்விப்படுறேன், உம்முடைய குணங்களின் பெருமையை பற்றி நான் கேட்கறது உண்டு. இருந்தாலும் நான் அதை என் வாயால் சொல்கிறதில்ல. அதான் அர்த்தம். கேள்வின்னு போட்டிருக்கார். வெறும் வாயால் சொல்லாமல் இருக்கிறது கூட இவருக்கு தெரியாதுன்னு இருக்கலாம். இவருக்கு தெரியும் மற்றவாள்லாம் என்ன சொல்கிறான்னு, ஆனாலும் இவர் சொல்ல மாட்டேறான். அப்படி இருக்கார். எப்படி இருக்கார்? புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன்.
அடி போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி நுவன்றுமிலேன். உமது திருவடிகளை போற்றி மற்றவர்கள் சொல்வதை நான் கேட்பதுண்டு, ஆனால் என் வாயால் அதை சொல்வதில்லை. இந்த மாதிரி சுச்சுவேஷன் என்னோடது. இன்று நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ற இக்காரணம் கட்டுரையே. இப்படிப்பட்ட என்னுடைய நீ கண்ணு என்னுள்ளே புகுந்து என்னுடைய கண்ணுள்ளும் நெஞ்சிலுள்ளும் நிற்கின்ற இந்த காரணத்தை கட்டுரை, இந்த காரணத்தை நீர் சொல்ல வேண்டும்ங்கிறார். வேற ஒன்றும் இல்லை, சுலபமாக புரியுதுன்னு நினைக்கிறேன். இப்படிப்பட்ட எனக்கு இன்று நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ற இக்காரணம் கட்டுரையே. கட்டுரைனா கட்டுரை தான், ஏ வந்து கூப்பிடுற மாதிரி இருக்குது. பாசுரம் முழுசாக ஒருத்தனை படிச்சுடலாமா? புண்ணிய நோன்பு புரிந்துமிலேன் அடி போற்றி செய்யும் நுண்ணருங்கேள்வி நுவன்றுமிலேன் செம்மை நூல் புலவர்க்கு எண்ணருங்கீர்த்தி ராமானுச இன்றி நீ புகுந்து என் கண்ணுள்ளும் நெஞ்சுள்ளும் நின்ற இக்காரணம் கட்டுரையே. இப்படிப்பட்ட தாழ்வான எனக்குள்ளே வந்து நீர் நிற்கிறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு திருவரங்கத்தமுதனார் ராமானுஜரை கேட்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.